Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ்ச்செல்வி மொய் விருந்து நடத்தி முடிச்ச பிறகும் தமிழுக்கு தேவையான பணம் கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால கருப்பு அவரோட சம்பள பணம் மொத்தத்தையும் கொடுத்து தமிழோட டாக்டர் படிப்புக்கு தேவையான பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அடுத்து பார்த்தா ராஜாங்கம், சேது, சன்னியாசினி எல்லாரும் அவங்க பங்காளி வீட்டுக்கு சாப்பிட போறாங்க. அங்க பார்த்தா பங்காளி வீட்டுல சாப்பாடு ரெடி பண்ண முடியல. இதனால யாருக்கும் தெரியாம அந்த பங்காளி வீட்டுக்காரவங்க தமிழ் நடத்துற மொய் விருந்துல போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து ராஜாங்கம், சேது, சன்னாசின்னு எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாம ராஜாங்கம், சேதுன்னு எல்லாருமே சாப்பிட்டுட்டு சாப்பாடு சூப்பரா இருக்கு அப்படி இப்படின்னு பாராட்டிக்கிட்டே சாப்பிடுறாங்க. சேது பார்த்தா ஒரு படி மேல போய் இந்த சாப்பாட்டை சமைச்ச கைக்கு தங்கத்துல வளையல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த சாப்பாட்டை செஞ்சது பங்காளி வீட்டுக்காரங்க தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் பாராட்டிக்கிட்டே சாப்பிடுறாங்க. அடுத்து பார்த்தா அப்பத்தா வந்துட்டு தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு போய் சாப்பிட்டு வந்த விஷயம் சேதுவுக்கு தெரிஞ்சு போயிருது. உடனே சேது வந்துட்டு அப்பத்தாவை போட்டு அந்த திட்டு திட்டுறாரு. ஆனா அப்பத்தாவை பார்த்தா எதுக்கும் அசராம, ஆமாடா நான் சாப்பிட்டுட்டு தாண்டா வந்தேன், முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட தைரியமா பேசுறாங்க. சரி சேது, நீ இங்க சாப்பிட்ட சாப்பாடே என் பேத்தி சமைச்சது தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விவரத்தை சேதுகிட்ட சொல்லி அப்பத்தா நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, இத போய் நீ உன் அப்பங்கிட்ட சொன்னேன்னு வையி, உங்க குடும்பத்துக்கும் இந்த பங்காளி குடும்பத்துக்கும் சண்டை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சேதுவை ஆஃப் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு, மோகனா நீ எங்க போயிட்டு வர, இவ்வளோ நேரமா ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் மோகனா வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. ஆனா மோகனா பேசுறத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் லேசா சந்தேகம் வருது. உடனே ராஜாங்கம் கிட்ட கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க அண்ணே, நாங்களும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு ஈஸ்வரிய கூப்பிட்டுக்கிட்டு நேரா தமிழ் நடத்துற மொய் விருந்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட நைஸா பேச்சு கொடுத்து, இந்த மாதிரி எங்க பங்காளி வீட்டுக்காரங்க இங்க வந்து சாப்பாடு வாங்கிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் அங்க இருக்கிறவங்களும் ஆமா வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. உடனே இதுதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த மட்டும் அண்ணங்கிட்ட சொன்னா கண்டிப்பா தமிழை இனிமே வீட்டிலேயே சேர்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஈஸ்வரியும் முடிவு பண்ணிக்கிட்டு அங்க இருக்கிறவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
பங்காளி வீட்டுக்கு வந்த உடனேயே சாவித்திரி கூட வந்தவங்க ராஜாங்கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. தமிழ் செல்வி மொய் விருந்துல இருந்துதான் உங்க பங்காளி வீட்டுக்காரங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க, அந்த சாப்பாட்டை தான் நீங்க சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் அங்கிருந்து வந்தவங்க சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா கோபம் தலைக்கு ஏறிடுது. உடனே அந்த பங்காளியை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்காம ராஜாங்கம் சட்டுன்னு ஓங்கி அடிச்சிடுறாரு. உடனே சேது சன்னாசி எல்லாரும் ஓடியாந்து ராஜாங்கத்தை தடுத்து அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இங்க சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா, இனிமே தமிழ் தொல்லை நம்ம வீட்டுல இல்ல, சேதுவும் ராஜாங்கமும் கோவமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே மொய் விருந்து சாப்பாட்டை பங்காளி வீட்டுக்கு தமிழ் கொடுத்து விட்டது தப்பு, அதனால கண்டிப்பா இனிமே ராஜாங்கம் வந்துட்டு தமிழ் மேல இன்னும் அதிகமா தான் கோவப்பட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சாவித்திரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே ராஜாங்கம் வந்துட்டு நேரா மொய் விருந்து நடத்துற இடத்துக்கு போய் வசந்தியை போட்டு நல்லா திட்டிக்கிட்டு இருக்காரு. எங்க பங்காளிக வீட்டுல தான் புத்தி கெட்டு போய் இங்க வந்து சாப்பாடு கேட்டா நீங்க உடனே கொடுத்துறதா, இப்படி ஏதாவது செஞ்சு எங்க எல்லாருடைய மனசையும் மாத்திடலாம்னு பாக்குறீங்களோ, இப்படியெல்லாம் செஞ்சா எனக்கு உங்க மேல கோபம்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா வசந்தியை போட்டு ராஜாங்கம் திட்டிக்கிட்டு இருக்காரு. இங்க தமிழ் செல்வியை பார்த்தா எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. ஏன்னா இப்ப ராஜாங்கத்துக்கிட்ட எந்த விஷயத்தையும் பேச முடியாது. அப்படி பேசுனா அது ராஜாங்கத்தை எதிர்த்து பேசுற மாதிரி ஆயிரும். அதோட இங்க ஊர்க்காரங்களும் இருக்காங்க. அதனால அப்புறம் போய் ராஜாங்கத்தை தனியா பார்த்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அமைதியா நிக்கவும் இங்க சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் பார்த்தா சந்தோஷம் தாங்க முடியல.